கல்லை தூக்கி அடிக்கிறான், கட்டையை தூக்கி அடிக்கிறான், கம்பார்ட்மெண்ட் உடச்சி பேக்கிறான்னா அவனுக்கு வேறு வழியே கிடையாது. மனிதத்தன்மையற்றவர்கள், அவன் வந்து படிக்காதவன், காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு துளி கூட நியாயமாக தெரில. ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது, அந்த அளவுக்கு அந்த வசதி கூட இருக்காது. நூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஆயிரம் பேரை அடைச்சி கூட்டு போவாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து அன்ரிசர்வ்டு ரயில் பெட்டிகள் இருக்குது. அந்த பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் வந்து இந்த நார்த் இந்தியன்ஸ் பற்றி அவங்க பேசும்போது சரியாக இல்லை. சித்தரிக்கிறது எல்லாமே வந்து அங்கே இருக்க மார்ஜினல் பீப்புள் தான். வடக்கன் ஏன் எனக்கான நான் ட்ராவல் பண்ணுறதுக்கான வசதியை ஏற்படுத்தி தரல அப்படின்ற கேள்வியை நம்ம அரசாங்கம் நோக்கி தான் கேட்கணும். ஆக்சுவலி Parithabangal வந்து எனக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு நிகழ்ச்சி தான். கண்டினியூஸாக வந்து அவங்க நிறைய விஷயங்களை பேசிகிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து Parithabangal வந்து பொலிட்டிக்கலி ரொம்ப முக்கியமான விஷயங்களை வந்து நிறைய இடத்துல பேசியிருக்காங்க. இந்த ரீசெண்டாக இந்த லட்டு இஷ்யூவில் வந்து அவங்க ஒரு வீடியோ பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நிறைய அவங்க வந்து இந்து மதத்தை புண்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசினதும் அந்த வீடியோ அவங்க வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து இந்த பர்டிகுலர் வீடியோவில் வட இந்தியர்களை பற்றி அவங்க போர்ட்ரே பண்ணுற விதம் வந்து திரும்ப திரும்ப அவங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் நமக்கு சில கொஷின்ஸ் வருது. நீ வந்து ரொம்ப மோசமாக சித்தரிக்கிற அப்படின்றதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு அளவு இருக்குல்ல, அந்த அளவை தாண்டி அவங்க ரொம்ப அவங்கள வந்து ஒரு வன்மத்தோடு அணுக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. என்னென்னா இப்போ இந்த ட்ரெயினில் வந்து பயணிக்கிறவங்களாம் யார்? அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டில் பயணிக்கிறவங்க யார்? ஒன்றுமே காசு இல்லாமல் ட்ராவல் பண்ணுறதுக்கு வழியே இல்லாதவன் தான் வந்து அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டில் பயணிக்கிறது. ஸோ இந்த ஒட்டுமொத்த அவங்களோட அந்த சட்டையர் இருக்குல்ல, அது எல்லாமே வந்து இங்கே இருக்க மார்ஜினல் பீப்புளை சுற்றி நடக்கிறதா தான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். இங்கே வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு வழியே இல்லாத மக்கள் மீது நிகழ்த்தப்படுற ஒரு வன்முறையாக தான் நான் பார்க்குறேன். ஸோ இப்போ வந்து என்கிட்ட காசு வச்சுக்கிட்டு என்னால் ஃப்ளைட்டில் போக முடிஞ்சாலோ இல்லை என்னால் ட்ரெயினில் நல்ல வசதியான இடத்துல போக முடிஞ்சாலோ நான் வந்து அதில் போயிடுவேன். இப்போ என்கிட்ட காசே கிடையாது, நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து இருக்க ஒரே ஒரு ஆப்ஷன் வந்து இந்த ரயில் மட்டும்தான். அந்த ரயில்லையும் எனக்கான இடம்ன்றது வந்து உறுதி செய்யப்படவே இல்லை. ஏன்னா இந்த கடந்த பத்து பதினோரு வருஷத்தில் வந்து அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட் அப்படின்றது கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் குறைக்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஏசி கம்பார்ட்மெண்ட்ஸு, அதை விட நல்ல வசதியான கம்பார்ட்மெண்ட்ஸ் தான் ஆட் ஆட் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்காங்க ரயில்வேல. ஸோ வந்து ஏழைகள் எதில் பயணிப்பாங்க அப்படின்ற கேள்வி இருக்குல்ல, பிரச்சனை வந்து அங்கேருந்து ஆரம்பிக்குது. இதுக்கு காரணம் வந்து மக்களா, நான் வந்து விருப்பப்பட்டு அதை நான் தேர்ந்தெடுக்கிறேனா அப்படின்றது வந்து மொதல் கேள்வி. நான் அதை விருப்பப்பட்டுலாம் போய் தேர்ந்தெடுக்கல, எனக்கு வேறு வழி இல்லாமல் தான் நான் அதை பண்ணுறேன். இன்றைக்கி வந்து கும்பமேளாவில் வந்து ட்ராவல் பண்ணுறவன் வந்து வேறு வழி இல்லாமல் கல்லை தூக்கி அடிக்கிறான், கட்டையை தூக்கி அடிக்கிறான், கம்பார்ட்மெண்ட் உடச்சி பேக்கிறான்னா அவனுக்கு வேறு வழியே கிடையாது. அவன் ஆக்சுவலி வந்து ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அந்த ஊரில் வந்து அவனுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அவனோட பசங்க இருக்கலாம், அவனோட பெற்றவங்க இருக்கலாம், எல்லாரும் ஊரில் இருக்காங்க.
ம்.
இப்போ அவன் அந்த கும்பமேளாக்கு வந்துட்டான், அவன் திரும்ப ஊருக்கு போய் ஆகணும். அவனுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு அவனுக்கு இருக்க ஒரே அவன் நியூ train தான். அப்படிங்கும்போது அவன் அந்த train இல் ஏறுறதுக்கு அவனால் என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணுறான்.
ம்.
அந்த ட்ராவலை இன்சூர் பண்ண வேண்டியது யார்? அரசாங்கம் தான். அரசாங்கம் அதை அவனுக்கு பண்ணி தரல.
ஓகே.
ஸோ அந்த கோவத்தோட வெளிப்பாடாக தான் நான் இதை பார்க்குறேன்.
ம்.
அவங்கள ட்ரோல் பண்ணுறது, அவங்கள வந்து என்ன மனிதத்தன்மையற்றவர்கள், அவங்க வந்து படிக்காதவன், காட்டு மிராண்டி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எனக்கு துளி கூட நியாயமாக தெரில.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி பப்ளிக் நியூசன்ஸ் பண்ணுறது வந்து தமிழ்நாட்டிலுமே நிறைய இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது.
ம். ஓகே.
லோக்கல் train இல் கூட அவ்வளோ அலப்பறை பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அதுக்கு அதுக்கு வந்து இனம், மொழி, மதம், நிறம்லாம் எதுவும் கிடையாது. இது காமனாக ஒரு ஒரு மாஸ் மென்டாலிட்டி தான். இப்போ நார்மலாக வந்து தீபாவளி டைமில், பொங்கல் டைமில் பயங்கர க்ரௌடாக இருக்கும்போது இங்கேயே எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையும் நடக்கும்.
பட் ஆமா.
க கம்பார்ட்மெண்ட்டில் வந்து டம்மு டம்முன்னு கதவை அடிப்பாங்க, கதவை மூடிப்பாங்க.
ஆமா. ஆமா.
அங்கே ஒரு சின்ன ஒரு அடிதடி மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. அது ரெகுலராக எல்லா இடத்துலையும் நடக்குது.
ம்.
இது வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடுச்சு. ஏன்னா க்ரௌடு வந்து அந்தளவு எக்ஸ்ட்ரீமாக இருக்கும்போது அடுத்த லெவலுக்கு போயிடுச்சு இது, அவ்வளோதான்.
ஓகே. நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது சூழல் எல்லாருக்குமே இருக்கு. பட் ஆனா நார்த் இந்தியன் பீப்பிள்ஸ் தான் எல்லாருமே ப்ளேம் பண்ணி சொல்ற மாரியே இருக்கு. இங்கேயும் வேலைனாலும் அதே பிரச்சனை தான். இங்கேயும் புலம்பெயர் தொழிலாளர்கள் வெளில போய் வேலை பார்க்கக்கூடிய சூழலும் இருக்கு. அவங்களும் இங்க வரக்கூடிய சூழல் இருக்கு.
ம்
பட் நார்த் இந்தியன் பீப்பிளே ப்ளேம் பண்ணதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இப்போ Parithabangal செட் பண்ணுற நரேட்டிவ் மூலமாக இங்கே மேஜர் இஷ்யூ வந்து நிறையா பேசப்படலை.
ஓகே. ம். ஓகே.
உண்மையாகவே அங்கே ரயில்வேல என்ன பிரச்சனை, இந்த பதினஞ்சு வருஷத்தில் ரயில்வேஸில் என்னெல்லாம் நடந்திருக்கு, ஏன் வந்து பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ணுறது இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அதுவும் அன்ரிசர்வ்டில் ட்ராவல் பண்ணுறது ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஏன் அன்ரிசர்வ்டில் ட்ராவல் பண்ணுறவங்க அடிமை மாதிரி தான் ட்ராவல் பண்ணி ஆகணுமா?
ஆ. ம்.
அந்த அந்த காலத்தில் அடிமைகள்லாம் வந்து கப்பலில் அப்படியே டம்ப் பண்ணி மூட்டை மாதிரி வச்சு அடைச்சி அழைச்சிட்டு போவாங்களா?
ம்.
அவங்களால ஒரு ரெஸ்ட் ரூம் கூட போக முடியாது, அந்தளவுக்கு அந்த வசதி கூட இருக்காது.
ஆமா.
நூறு பேர் இருக்க வேண்டிய இடத்துல ஆயிரம் பேரை அடைச்சி கூப்பிட்டு போவாங்க.
ம்.
அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து அன்ரிசர்வ்டு ரயில் பெட்டிகள் இருக்குது. ஒரு அதில் வந்து எழுபத்தி ரெண்டு சீட்னா கிட்டத்தட்ட ஒரே பெட்டியில் எழுநூறு பேர் பயணிக்கிறான்.
ம்.
அந்தளவு அதிகமான க்ரௌட் இருக்குது. அவங்களால அவங்களால பேசிக்காக அவன் வந்து ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ட்ராவலில் அவன் அவனோட அவன் ஒரு ரெஸ்ட் ரூம் போகணுன்னா கூட அவனால் போக முடியாது. அவ்வளோ மட்டமான ஒரு கண்டிஷன் தான் இருக்குது.
ம்.
இப்போ நம்ம யாரை கேள்வி கேட்கணும்? ஏன் எனக்கான நான் ட்ராவல் பண்ணுறதுக்கான வசதியை ஏற்படுத்தி தரல அப்படின்ற கேள்வியை நம்ம அரசாங்கம் நோக்கி தான் கேட்கணும்.
ம்.
அந்த கேள்வியை கேட்கப்படல. அது அவனோட இண்டிவிஜுவல் பிரச்சனை. இது ஏதோ அவனோட பிரச்சனை மட்டும்தான், நான் ரிசர்வ் பண்ணி வரேன், நீ வந்து அன்ரிசர்வ்டில் வர, நீ எப்படி வந்து இதில் ஏறுற அப்படின்றது இயல்பாக நமக்கு அந்த மொமெண்ட்டில் கோவம் வரும்.
ம்.
நம்ம அரசியலாக யோசிச்சு பார்த்தோன்னா கேள்வி வந்து அரசாங்கத்தை நோக்கி தான் நம்ம கேள்வி எழுப்பணும்.
ம். ஆமா.
இவ்வளோ நீங்கள் வந்து வரி போடுறீங்க, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி வாங்குறீங்க, இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்க, அந்த பணம்லாம் எங்கே போகுது, ரயில்வேக்கு என்ன செலவு பண்ணீங்க, ஏன் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது ட்ராவல் பண்ணுறது அப்படின்ற கேள்விலாம் நம்ம அரசாங்கத்தை நோக்கி தான் எழுப்பணும். ஒரு பக்கம் வந்து வந்தே பாரத் ரயில்கள் விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக சூப்பர் ஃபாஸ்ட் train விடுறோம், சைனா கூட காம்படிட் பண்ண போகிறோம், அவன் இரநூத்தம்பது கிலோமீட்டர் ட்ரெயினில் ஃபாஸ்ட்டில் ஸ்பீடில் train விடுறான், நானும் அதே மாதிரி train விடணும் அப்படின்ற நரேட்டிவ்லாம் ஒரு பக்கம் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்கீங்க.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து இங்கே நார்மலாக ட்ராவல் பண்ணுறதே பயங்கர கஷ்டமாக இருக்குது. ரியாலிட்டி இது இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி நம்ம கும்பமேளாவில் பார்க்கறதுனால அது நமக்கு வெளியே தெரியுது.
ம். ஆமா.
டே டு டே ரயில்களில் வந்து அன்ரிசர்வ்டில் பயணிக்கிறவங்களோட நிலமை வந்து இதுதான். இதை வந்து கும்பமேளா இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காம் காமிச்சிருக்கு.
ம். ஆமா.
நிறைய அக்ரஷன் வந்ததுனால அதை வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. ஸோ வந்து நம்ம கேள்வி வந்து அரசாங்கத்தை நோக்கி தான் எழுப்பணும். நீ ஏன் ரயில்வே வந்து பெட்டர் ஆக்கலை, ஏன் அன்ரிசர்வ்டில் ட்ராவல் பண்ணோன்னா ட்ராவல் பண்ணவே தகுதி இல்லாதவனா, அவங்களாம் ட்ராவலே பண்ணக்கூடாது, அவங்க ஒரு டீசெண்டான ட்ராவல் பண்ணவே கூடாதா, அதுதான் கேள்வி.
ஸோ எனக்கு ம். ம்.
அந்த கேள்வி எழுப்புனா தான் நமக்கு பதில் கிடைக்குமே ஒழிய ரெண்டு பேரோட பிரச்சனை கிடையாது.
ம்.
அது அது வடக்கு வர்சஸ் தெற்கு அந்த மாதிரியான பிரச்சனை கிடையாது.
ம்.
நாளைக்கு இதே பிரச்சனையை நாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கான எல்லா சாத்தியமும் இருக்குது.
ரெண்டு பேரும் மனுஷங்க தான்.
ஆமாம், ரெண்டு பேருக்குமே அதே மாதிரியான சுச்சுவேஷன் தான்.
ம். ம்.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான சுச்சுவேஷனில், ஒரே மாதிரியான டாக்ஸேஷனில், ஒரே மாதிரியான ரூல்ஸ்க்கெல்லாம் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இன்றைக்கி அவங்களுக்கு நடந்தது நாளைக்கு நமக்கு நடக்கலாம். இப்போ பரிதாபங்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தை காப்பாற்றுறதுக்காக பண்ணுறாங்களா, இல்லை இல்லை அவங்க வந்து சாதாரணமாக தான் பண்ணுறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு கேள்விக்குறி தான்.
ம். ம். Okay, okay.
அவங்களுக்கு அந்த அஜெண்டா இருக்கா அப்படின்லாம் எனக்கு தெரியல.
ம்.
ஸ்டில் இதில் வந்து அவங்க பொலிட்டிக்கலி இன்கரெக்டாக இருக்காங்க அப்படின்னு தோணுது.
ஓ! ஓகே.
அவங்கள்ட்ட எப்போவுமே ஒரு பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் இருக்கும்.
ம்.
இப்போ ரீஸ் அந்த இப்போ அந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ சம்மந்தமாக கூட அவங்க அந்த கோயிலை பற்றியும் அந்த சிக்கந்தர் தர்காவை பற்றியும் இதுக்கு முன்னாடி பேசியிருப்பாங்க.
ஆமா. ஆமா.
இங்கே பக்கத்துலேயே கோயில் இருக்குது, இங்கே பக்கத்துலேயே சிக்கந்தர் தர்கா இருக்குது, ரெண்டு பேரும் அமைதியாக வந்துட்டு போகிறாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லி பேசியிருப்பாங்க.
ம். அது பெரிய இம்பாக்ட்டும் உருவாக்கிடுச்சு.
ஆ அது ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டில் அந்த பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் வந்து இந்த நார்த் இந்தியன்ஸ் பற்றி அவங்க பேசும்போது வர்ற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே வந்து சரியாக இல்லை.
ம். தவறிட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. ம். ஓகே.
அதில் அவங்களுக்கு பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் இல்லை.
ம்.
அதே மாதிரி அவங்க அவங்கள சித்தரிக்கிற விதம் எல்லாமே வந்து ப்ராப்ளமேட்டிக்காக தான் இருக்குது.
ம்.
சித்தரிக்கிறது எல்லாமே வந்து அங்கே இருக்க மார்ஜினல் பீப்புள் தான்.
ம். ஓகே.
வடக்கன் நார்த் இண்டியன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுகிற எல்லா நபர்களுமே, காமிக்கிற எல்லா நபருமே ஒரு அண்டர் ப்ரிவிலேஜ்டு, ஒடுக்கப்பட்ட மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்த மக்களாக தான் இருக்காங்க தொண்ணூத்தொம்பது சதவீதம்.
ம். ம். ஓகே. ம். ம்.
ஸோ வந்து அந்த ஒட்டுமொத்த அட்டாக்குமே மார்ஜினல் பீப்புள் மேலே நடக்கிற அட்டாக்காக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா மற்ற அங்கே ப்ரிவிலேஜாக இருக்கவன், பணக்காரனாக இருக்கவன் மேலாம் இந்த அட்டாக் நிகழ்த்தப்படுறதில்ல.
ம். ம்.
அவங்க எல்லாமே இந்த அட்டாக்லேருந்து விலகி தான் இருக்காங்க. அந்த அட்டாக் வந்து முழுக்க முழுக்க மார்ஜினல் பீப்புள் மேலே தான் நடக்குது.
ரயில் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து நிறைய பார்க்குறோம். ஆக்சிடென்ட்லேருந்து, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து எல்லாமே நிறைய பிரச்சனை போயிட்டு. ஸோ இதுக்கு முக்கிய காரணம் என்ன?
ஆக்சுவலி ரயில்வே வந்து இந்தியாவோட மிக முக்கியமான துறைகள் ஒன்று. எந்த அளவுக்கு முக்கியமான துறைனா, ரயில்வேக்குன்னு தனியாக ஒரு நாள் பட்ஜெட் போடுவாங்க.
ரயில்வேக்குன்னு தனியாக ஒரு நாள் பட்ஜெட் போட்டு ரயில்வேல என்னென்ன பண்ணணும், என்னென்ன விஷயங்கள் டெவலப் பண்ணணும், என்னென்ன பிர பிரச்சனைகள் இருக்குது, எவ்வளோ பணம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக டிஸ்கஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு முக்கியமான துறையாக ரயில்வே துறை இருந்தது. அதை வந்து இந்த பிஜேபி ஆட்சி வந் வந்ததுக்கப்புறம் வந்து காமன் பட்ஜெட் கூட மர்ஜ் பண்ணாங்க. என்னைக்கு ரயில்வேஸ்க்கு வந்து ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்காம போனாங்களோ அன்னையிலேருந்து தான் அந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன் ரயில்வேக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்கணும்னா, இந்தியா முழுக்க கனெக்ட் பண்ணுற ஒரு பாதைன்னா அது வந்து ரயில் பாதை. கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் முழுக்க முழுக்க கனெக்ட் பண்ணுற ஒரு கனெக்ட் பண்ணுறது ரயில்வே துறை தான். ஸோ வந்து அதே மாதிரி மிகப்பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்கக்கூடிய கேந்திரமாக இருந்தது ரயில்வே துறை தான். ஸோ வந்து ரெண்டு முக்கியமான இம்பார்ட்டன்ஸ் வந்து ரயில்வேக்கு இருக்குது. ஸோ அதுக்காக தான் அதுக்கு தனி பட்ஜெட்டு, ஸ்பெஷல் அட்டென்ஷன் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதை வந்து பிஜேபி கவர்மெண்ட் வந்ததும் அதை வந்து காமன் பட்ஜெட் கூட மர்ஜ் பண்ணி அந்த ரயில்வே துறைக்கான இம்பார்ட்டன்ஸை வந்து அவங்க குறைச்சிட்டாங்க. அதே மாதிரி ரயில்வேல கிட்டத்தட்ட மூணு லட்சத்துக்கு மேலே வேகன்சிஸ் இருக்குது. அந்த வேகன்சிஸ் வந்து இன்ன வரைக்கும் ஃபில் பண்ணல, ரொம்ப கம்மியான வேகன்சிஸ் தான் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சரலாக அங்கே இருக்க மேன் பவரை வச்சுக்கிட்டு ரயில்வேஸில் அவங்களால எஃபெக்டிவாக செயல்பட முடியல. இருக்கிற ஸ்டாஃபை வச்சு என்ன ஓவர் டைம் பார்த்தாலும் சரி, என்ன பண்ணாலும் அந்த ட்ராக்கை கண்காணிக்கிறது, அந்த சிக்னல்ஸை கண்காணிக்கிறது எல்லாமே அவங்களுக்கு பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ரயில்வே லைன்ஸை வந்து ப்ரைவேடைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் ரயில்வே வந்து அதானி கொடுத்துருக்காங்க அவர் அவரை ஃபெசிலேட் பண்ணுறதுக்காக. அந்த மாதிரி ஒரு பக்கம் தனியார் மயமாக்கல். ஸோ இந்த மாதிரி ரயில்வேஸை சுற்றி நிறைய அட்டாக்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த அட்டாக்ஸ்லாம் தான் ரயில்வே துறையை வந்து ரொம்ப ரொம்ப இன்எஃபிஷியண்ட்டாக மாற்றிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி வந்தே பாரத் ரயில்கள் வந்து அதிக அளவில் விட்டுட்டு இருக்காங்க. அந்த வந்தே பாரத் ரயில்களை யாரால் பயன் பண்ண முடியும்? இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஒரு ட்ரெயின்லையும் அன்ரிசர்வ்ட் கம்பார்ட்மெண்ட்டை குறைக்கிறாங்க, ஏசி கம்பார்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. அதே இந்த ரயில்வே வந்து ஏழைகளின் ரதம்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஏழைகள் பயணிக்கவே முடியாத ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனாக ரயில்வே மாறிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து அந்த ரயில்வேக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்காதது தான். ரயில்வே வந்து ரொம்ப முக்கியமான துறை, அதுக்கு ஸ்பெஷல் அட்டென்ஷன் கொடுக்காதது தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய சேலஞ்சஸ்க்கு காரணம். அரசாங்கம் வந்து யாருக்குமே வந்து நிரந்தர வேலைவாய்ப்பு கொடுக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு முதலாளித்துவம் டிமாண்ட் பண்ணுறது என்னன்னா, பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட்டை யாருக்கும் கொடுக்காத. பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கறது தனக்கான ஒரு சுமையாக பார்க்குறாங்க எல்லாருமே. பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தா நீ வந்து அவங்களுக்கு வந்து சரியான சம்பளம் கொடுக்கணும், போனஸ் கொடுக்கணும், ஓய்வூதியம் கொடுக்கணும், பிஎஃப் கொடுக்கணும், கிராஜுவிட்டி கொடுக்கணும், அந்த மாதிரியான நிறைய கடமைகள் வந்து இங்கே இருக்க எம்ப்ளாயீஸுக்கு இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து அவங்க வந்து ஒரு இதாக சுமையாக பார்க்குறாங்க. பெர்மனன்ட் எம்ப்ளாய்மெண்ட்டே கொடுக்கக்கூடாது, எல்லாரையும் டெம்பரரியாக ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் அந்த மாதிரி வேலை வாங்கிட்டு அப்படியே அனுப்பிடலாம் அப்படின்றதான் அவங்களோட நோக்கம்.